This video sponsor by SBO Digital Marketing. நீங்கள் வேலை தேடின்னு இருக்கிற நபராக, இல்லை ஹவுஸ் ஒய்ஃபோ லேடிஸாக, இல்லை படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸாக, உங்கள்கிட்ட ஒரே ஒரு ஆண்ட்ராய்டு மொபைல் இருந்து அதில் Facebook, Instagram, YouTube இந்த மூணுத்தில் எது இருந்தாலும் நீங்கள் இந்த ஜாபுக்கு eligible. ஜஸ்ட்டு சோசியல் மீடியாவில் content share மற்றும் பப்ளிஷிங் செய்கிறது மூலிமா நல்ல இன்கம் பெறலாம். யாரையும் சேர்க்கணும் இல்லை எதனா பொருளை விற்கணும் அப்படின்ற எந்த அவசியமே கிடையாது. மேலும் இதை பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா டிஸ்பிளேல தெரியக்கூட என்னோடய WhatsApp நம்பருக்கு உங்கள் பேர், உங்களோட குவாலிஃபிகேஷன் சென்ட் பண்ணுங்கள்.
ஸ்கிப் பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் 300 ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும், content post and content publishing மூலமா தினம் 300 ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய 5 நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது 5 வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company school of business organisation private limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
இன்னைக்கு இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா ரவா தோசை தான் பார்க்க போறோம். நம்ம நார்மலா எப்பவுமே ரவா தோசை மொறு மொறுன்னு இருக்க மாதிரி தான் பண்ணுவோம். ஆனா இந்த ரவா தோசை கொஞ்சம் வித்தியாசமானது, ரொம்ப ரொம்ப சாஃப்டா இருக்கும். நீங்க அரிசி மாவு தோசை பண்ணா எப்படி இருக்குமோ அந்த டேஸ்ட்ல இருக்கும். வாங்க வித்தியாசமான இந்த ரவா தோசை நம்ம எப்படி பண்றதுன்னு வீடியோல பார்க்கலாம். இன்னைக்கு நான் ரவா தோசை பண்றதுக்கு 250 கிராம் அளவுக்கு ரவை எடுத்திருக்கேன். அது மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றி இதை நல்லா ஊற வச்சுக்கலாம். அரை மணி நேரத்துல இருந்து 1 மணி நேரம் வரைக்கும் இதை நல்லா ஊற வச்சுக்கோங்க. இப்போ 1 மணி நேரத்துக்கு அப்புறமா நான் ஒரு பேன் எடுத்திருக்கேன். அது 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா ஹீட் ஆனதுக்கு அப்புறமா அரை ஸ்பூன் கடுகு ஆட் பண்ணிக்கிறேன். கடுகு லைட்டாக ஃப்ரை ஆனதுக்கு அப்புறமா அரை ஸ்பூன் ஜீரகம் அதையும் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இது ரெண்டும் நல்லா ஃப்ரை ஆகணும். இப்போ இது நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம வெங்காயத்தை ஆட் பண்ணிடலாம். 2 பெரிய வெங்காயம் சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி நான் ஆட் பண்ணுறேன். நீங்கள் உங்களுக்கு எவ்வளோ வெங்காயம் தேவையோ அவ்வளோ நீங்கள் போட்டுக்கலாம். ஒரு பச்சை மிளகாய் சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி அதையும் ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்சமாக நறுக்கின கருவேப்பிலை, கொத்தமல்லி ரெண்டையும் ஆட் பண்ணுறேன். இப்போ இது நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணிட்டு 2லேருந்து 3 நிமிஷம் வரைக்கும் இது நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். வெங்காயம் நல்லா கலர் சேஞ்ச் ஆகணும், அந்த அளவுக்கு இது நல்லா ஃப்ரை பண்ணணும். இப்போ வெங்காயத்தோட கலர் நல்லா சேஞ்ச் ஆயிடுச்சு, இது நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. இப்போ நம்ம ஊற வச்சிருக்க ரவையை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ ரவை நல்லா ஊறிடுச்சு, நம்ம நல்லா இதை மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ இது கூட ஃப்ரை பண்ணி வச்சிருக்க வெங்காயத்தை நம்ம ஆட் பண்ணிடலாம். இப்போ இது கூட 1 கப் அளவுக்கு மைதா மாவு நான் ஆட் பண்றேன். அரை கப் அளவுக்கு அரிசி மாவு ஆட் பண்றேன். 1 கப் அளவுக்கு தயிர் ஆட் பண்ணிக்கலாம்.
இப்போ இது கூட தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம். இப்போ இது எல்லாம் ஆட் பண்ணதுக்கப்புறமா நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இது கூட தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். எவ்வளோ தண்ணி தேவையோ அந்த அளவுக்கு ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மாவு இந்த அளவுக்கு இருக்கணும். இப்போ நமக்கு மாவு ரெடி ஆயிடுச்சு. இது தோசை ஊற்றிடலாம். இந்த மாவுல வெங்காயம்லாம் போட்டுக்கிறதுனால நடுவில் மட்டும் நீங்கள் மாவு ஊற்றுனீங்க அப்படின்னா ரொம்ப திக்காக இருக்கும். அதனால இந்த மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணி ஊற்றிக்கோங்க. நார்மல் ரவா தோசை நம்ம ரொம்ப மெலிசாக ஊற்றுவோம், ரொம்ப மொறு மொறுன்னு இருக்கும். இந்த தோசை வந்து ரொம்ப சாஃப்டாக இருக்கும். நம்ம அரிசி மாவு தோசை ஊற்றினா எப்படி இருக்குமோ அதே டேஸ்ட்ல இருக்கும். இப்போ சுற்றி நான் ஆயில் ஊற்றிக்கிறேன். மீடியம் ஃப்ளேமில் வச்சு குக் பண்ணிக்கோங்க. 2 நிமிஷம் போல் குக் பண்ணால் போதும், ஒரு சைடு குக் ஆகிடும். அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் சைடு நம்ம திருப்பி போட்டுக்கலாம். இப்போ ரெண்டு பக்கமும் நல்லா கோல்டன் ப்ரௌன் கலரில் குக் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ நமக்கு தோசை ரெடி ஆயிருச்சு. இப்போ நமக்கு ரொம்ப ரொம்ப ஈஸியான சிம்பிளான இன்ஸ்டன்ட் ரவா தோசை ரெடி ஆயிருச்சு. இது டேஸ்ட் ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். இது நீங்கள் சட்னி, சாம்பார் எது கூட வேணால் வச்சு யூஸ் பண்ணலாம். இந்த தோசையை இதே மெத்தடில் நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், share பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.